அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸில் பதிவு செய்வாங்க, யார் ஒருவர் ஐந்து வேளை தொழுகையை பேணுதலாக தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹு தாலா ஐந்து விதமான பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஐந்து விதமான பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அதுல முதலாவது என்னன்னா, உணவு நெருக்கடி நீக்கப்படுகிறது. இந்த உலகத்துல உணவு நெருக்கடி நீக்கப்படுகிறது. இரண்டாவதாக கபருடைய வேதனை நீக்கப்படுகிறது. மூன்றாவதாக சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். அதே மாதிரி நான்காவது ஒரு பாக்கியம் என்னன்னா, அமால் நாமா பட்ட ஓலை வலது கரத்தில் கொடுக்கப்படுகிறது. இந்த பட்டோலையை பற்றி ஹதீஸில் பதிவு செய்வாங்க. யாருடைய வலது கையில இந்த பட்டோலை கொடுக்கப்பட்டதோ அவர் சொர்க்கவாதி, யாருடைய பட்டோலை இடது கையில கொடுக்கப்படுகிறதோ அவர் நரகவாதி என்பதாக பதிவு செய்வாங்க. இந்த அடிப்படையில் யார் ஐந்து வேளை தொழுகையை பேணுதலாக தொழுகிறாரோ அப்படிப்பட்டவருக்கு நான்காவது பாக்கியமாக ஆமால் நாமா பட்ட ஓலை வலது கரத்தில் கொடுக்கப்படுகிறது. ஐந்தாவது ஒரு பெரிய பாக்கியம், எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் அல்லாஹ் தஆலா செல்ல வைக்கிறான். நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல எதுக்கு நம்ம வாழ்றோம்? எதுக்கு நம்ம வாழ்றோம்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோட சொர்க்கத்தை அடையணும். யார் ஒருவர் ஐந்து வேளை தொழுகைகளை பேணுதலாக தொழுகிறாரோ அப்படிப்பட்டவருக்கு ஐந்தாவது பாக்கியமாக அல்லாஹ் தாலா எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுக்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் ஐந்து வேளை தொழுகை பேணுதலாக தொழுது ஐந்து விதமான பாக்கியங்களை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்துள்ளானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.